ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் டும் டும் சின்னு, அதாவது இப்போ பாடம் நான்குன்னு இது இருக்குது. இப்போ பாருங்கள், தக்காளி. மேம் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், த்ரீ டைம்ஸ் வந்து எழுதி பாருங்கள் ஒவ்வொரு இதுவுமே. நம்ம எழுதி பார்க்கலாமா? தா இக் கா லி தக்காளி. எலுமிச்சை ஏ லு மி இச்சை எலுமிச்சை. பட்டம் பா இட் டா இம் பட்டம். வாத்து வா இத் து வாத்து. தொப்பி தோ இப் பி தொப்பி. வெற்றிலை வே இட் ட்ரி சாரி வே இட்ரி லை வெற்றிலை. தோசை தோ சை தோசை. விருந்து வி ரு இந்து விருந்து. அடுத்து தோட்டம் தோ இட் டா இம் தோட்டம். மகிழ்ச்சி மா கி இழ் இச் சி மகிழ்ச்சி. ஓகேவா? இதே மாதிரி நீங்களும் த்ரீ டைம்ஸ் எழுதி பாருங்கள் செல்லக்குட்டீஸ். அடுத்த பேஜ் நம்ம பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், கொடுத்தார். கொடுத்தார்னா தந்தார்னு அர்த்தம். அழகாக எழுதி பாருங்கள், கொடுத்தார் தந்தார். ஒப்புக்கொண்ட ஏற்றுக்கொண்ட. ஒப்புக்கொண்டன்னா என்ன அர்த்தம்? அக்செப்ட் பண்ணுறது, ஏற்றுக்கொண்ட. அழகாக இங்கே எழுதி பாருங்கள். பட்டம், பட்டம்னா கா கைட்டு, அதுக்கு இன்னொரு பேர் வந்து காற்றாடி. அதுக்கப்புறம் பாருங்கள், குறில் நெடில். குறில வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட் சவுண்ட்ஸ் லாங் சவுண்டுன்னு சொல்லுவோம். இப்போ பாருங்கள், குடைன்னு இருக்குது. அப்போ இந்த கூ வந்து லாங் சவுண்டாக மாச்சுன்னா கூடை, பாஸ்கெட். மெய், அப்போ துணைக்கால் சேர்த்து போடுங்க, மொய், மொய் பணம் சொல்லுவாங்க இல்லையா. வடு வாடு. வழி வாழி. லாங் சவுண்டாக மாற்றினா இந்த ஆட் பண்ணும், துணைக்கால் ஆட் பண்ணும். படம் பாடம். அதுக்கப்புறம் பாருங்கள், பட்டு பாட்டு. அலை. இங்கே என்ன என்ன தப்பு பண்ணுவீங்கன்னா, இந்த ஆ பக்கத்தில் துணைக்கால் போடுவீங்க, இது தப்பு. அப்போ இங்கே ஆ வந்துச்சுன்னா ஆ லை ஆலை. நடு நாடு. கண், கண் ஐஸு, கான் பார்க்கறது. ஓகேவா? தளம் தாளம் தாளம். ஓகேவா? இதே மாதிரி நீங்களும் வந்து அழகாக எழுதி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் இது இது பார்த்தீங்கன்னா புக்கு தான், அதாவது கொஷின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கலாம்.